காலைல ஒரு 10 மணிக்கெல்லாம் சீக்கிரமா எழுந்திருவேன். பிரேக்ஃபாஸ்ட் ரெடியா இருந்தா சாப்பிட்டு கிளம்பிடுவேன். அப்புறம் வாரத்துல 3 நாள் கம்பல்சரி ஷாப்பிங். சமையல் சுமாரா தான் பண்ணுவேன். எனக்கு என்ன அதுல அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் இல்ல. அதுக்குன்னு சமைக்க மாட்டேன்லாம் இல்ல ஆண்டி.
சமைச்சிடுவா.
யூடியூப்ல பார்த்தாவது வாரத்துல 3 நாள் சமைச்சிடுவேன்.
ஆமா ஆமா,
3 நாளா? மீதி 4 நாள்
அது ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுக்கலாம் ஆண்டி.
பாரா.
கரெக்ட் தானேப்பா?
அப்புறம் முக்கியமா உங்க சன்னு வீக்கெண்ட் ஆனா பார்ட்டி போனா என்னையும் கூட்டிட்டு போகணும், அவ்வளவுதான்.
என்னங்க இது? பேரு மட்டும் மீனா குமாரின் ஓல்டா வச்சுட்டு பொண்ணு இவ்ளோ மாடர்னா இருக்கா? எங்களுக்கு இதெல்லாம் செட் ஆகாதுங்க.
செட் ஆகுங்க, ஓபனா இருக்கேன்னு தான் உண்மையா பேசிட்டா. போக போக சரியாயிடும் இல்லடி?
ஆமா.
எப்போ பப்புக்கு போனதுக்கு அப்புறமா கண்ட இடத்துல டாட்டு குத்திக்கிட்டு.
அது டெம்பரரிங்க.
நல்ல வேலை, எங்க அதிர்ஷ்டம் எல்லாம் இப்பவே தெரிஞ்சு போச்சு. இல்லனா கல்யாணத்துக்கு அப்புறம் எங்களுக்கு ஒரு ரவுண்ட் ஊத்தி கொடுத்து படுக்க வச்சிருப்பா.
ஹலோ ஆண்டி, உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க கிளம்பலாம், சரியா? உங்க பையனுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஆர்த்தடாக்ஸ் பொண்ணா கிடைக்கும், போய் கல்யாணம் பண்ணி வைங்க.